எதிர்ப்பை மீறி சமூக நல்லிணக்கம், சமத்துவத்திற்காக பாடுபட்டவர் ஸ்ரீ நாராயணகுரு என பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியாவின் தலைசிறந்த தலைவர்களான ஸ்ரீ நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தி இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க உரையாடலின் நூற்றாண்டு விழாவினை பிரதமர் narendramodi புதுதில்லியில் இன்று காலை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், ஸ்ரீ நாராயணகுரு காந்தியின் சந்திப்பு நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட சமூக நல்லிணக்கத்திற்கும் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கும் உந்து சக்தியாக உள்ளதாக கூறினார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் இஸ்ரேலில் இருந்து இன்று காலை நூற்று அறுபத்தைந்து இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். மத்திய கிழக்கில் நிலவும் போர் பதற்றம் காரணமாக அப்பகுதியில் வசிக்கும் இந்தியர்களை பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வரும் நடவடிக்கைகளில் மத்திய அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. அதற்கு ஆபரேஷன் சிந்து என பெயரிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை இஸ்ரேலில் இருந்து நூற்று அறுபத்தைந்து இந்தியர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டனர். புதுதில்லி விமான நிலையத்தில் அவர்களை மத்திய அமைச்சர் எல் முருகன் வரவேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எல் முருகன், இஸ்ரேலில் இருந்து இந்தியாவின் இருபத்தி இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள், பணியாளர்கள் என நூற்று அறுபத்தைந்து பேர் இன்று பத்திரமாக தாயகம் திரும்பியுள்ளதாக தெரிவித்தார். மத்திய கிழக்கு பதற்றங்களுக்கு மத்தியில் இந்திய அரசால் இயக்கப்படும் சிறப்பு விமானத்தில் பயணிக்க இஸ்ரேலில் உள்ள பதினேழு இலங்கை நாட்டவர்கள் பதிவு செய்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டாரா தெரிவித்துள்ளார். அதன்படி ஜோர்டானின் அம்மான் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இலங்கை குடிமக்கள் நாளை புதுதில்லிக்கு புறப்பட உள்ளனர். சேவை, நல்லாட்சி, ஏழைகள் நலன் ஆகியவையே வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கி செல்லும் ஆட்சியின் மூன்று முக்கிய தூண்கள் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பதிமூன்றாவது பாஸ்போர்ட் சேவை தினத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் பாஸ்போர்ட் வழங்கும் முறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். நாடு முழுவதும் பாஸ்போர்ட் சேவை திட்ட பதிப்பு டூ பாயிண்ட் ஓ அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதில் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். எம் பாஸ்போர்ட் போலீஸ் செயலியின் அறிமுகத்தால் இருபத்தைந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் காவல் நிலையத்தில் பாஸ்போர்ட் சரிபார்ப்பு நேரம் ஐந்து முதல் ஏழு நாட்களாக குறைந்துள்ளதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் இந்திய ராணுவத்தின் செயல்பாட்டு தயார் நிலையை வலுப்படுத்தும் விதமாக பதிமூன்று ஒப்பந்தங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. மொத்தம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஒப்பந்தங்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த கொள்முதலில் ஒருங்கிணைந்த ட்ரோன் கண்டறிதல் அமைப்புகள், குறைந்த அளவிலான இலகுரக ரேடார்கள், மிக குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஏவுகணைகள் மற்றும் குண்டு துளைக்காத ஜாக்கெட்டுகள், துப்பாக்கிகளுக்கான இரவு காட்சிகள் போன்ற அத்தியாவசிய உபகரணங்கள் அடங்கும். பயங்கரவாத எதிர்ப்பு சூழல்களில் பணியமர்த்தப்படும் வீரர்களின் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் உள்ளிட்டவைகளை மேம்படுத்துவதே இந்த கொள்முதலின் முக்கிய நோக்கம் என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வளர்ந்து வரும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள இந்திய ராணுவத்தை நவீன நிலைக்கு முன்னேற்றுவதில் அமைச்சகத்தின் உறுதிப்பாட்டை இந்த கொள்முதல்கள் பிரதிபலிக்கின்றன.
காலத்தால் வெல்ல முடியாத மாமேதைகள் தங்கள் கலை படைப்புகளால் உலகம் உள்ளவரை நம் உள்ளத்தில் நிலைத்து நிற்பார்கள் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கவிஞர் கண்ணதாசனின் பிறந்தநாளை ஒட்டி அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், மூப்பிலா தேன் தமிழில் இரவா கவிதைகள் படைத்திட்ட கவியரசர் கண்ணதாசன் அவர்களது பிறந்த நாளில் அவரை போற்றி வணங்குகிறேன் என்று கூறியுள்ளார். காலத்தால் வெல்ல முடியாத மாமேதைகள் தங்கள் கலைப்படைப்புகளால் உலகம் உள்ளவரை நம் உள்ளத்தில் நிலைத்து நிற்பார்கள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். சென்னையின் ஆபரண தங்கத்தின் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. தங்கம் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் விலை எழுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் விலை ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.